வணக்கங்க, நான் தான் உங்க திருச்சி சாதனா பேசுறேன். காலையில ஏந்திரிச்சு இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணா இந்த இளவெடுத்தவனுங்க பண்றத இப்படிதான் பண்ணி வைக்கிறானுங்க. ஆ? எனக்கு எப்படி பக்குன்னு இருக்குது, இருக்குமா இருக்காதாடா? இது என்னடா இது? இது என்னடா போட்டா? வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டுடுறீங்க இது மாதிரி, வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி போட்டுடுறீங்க. ஏய், எனக்கெல்லாம் கஷ்டமா இருக்குடா. நீங்க என்ன இப்படி பண்றீங்க? பேதியில போவானுங்களா? பேதியில போவானுங்களா? ஏன்டா இப்படி பண்றீங்க நீங்க? அறிவு கிருவு ஏதாவது உங்களுக்குலாம் இருக்குதா இல்லையா? எவனாவது வச்சு என்னை செஞ்சு விட்டுறீங்களே. ஆ? பார்க்கவே முடியல. ஒன்று எடிட் பண்ணா அந்த அதில் போய் இதில் முட்டை, இதில் போய் அதில் முட்டை பண்ணுறீங்க. இல்லைன்னா அப்போ சுத்தமாக நான் போயிட்டேன்ட்டு பண்ணுறீங்க. எனக்கு கஷ்டமாக இருக்கு, அழுகையாக வருதுடா, எனக்கு அழுகையாக வருது. எவ்வளோ வேதனையாக இருந்தால் நீங்களா நீ இங்கே பாரு, நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு மூளை வந்து கடவுள் இந்த மாதிரி இதில் தான் உங்களுக்கு தான் படைச்சி வச்சுருக்காங்க. இந்த ஊர்க்காரங்களா, இந்த நம்ம நாட்டுக்காரங்க. என்ன எவ்வளோ பிஸ்னஸ் மைண்டு, எவ்வளோ புதுசு புதுசாக எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பற்றியா? வெளிநாட்டிலலாம் எவ்வளோ புதுசு புதுசாக அந்த அறிவெல்லாம் ஏன் உங்களுக்கு வரல? இந்த மாதிரியே போடுறீங்க வெறும். இது என்னது? இது என்ன போடுறாது? கண்ணீரஞ்சலி. கண்ணீரஞ்சலி ஒட்டினது தான் ஒட்டினீங்க. சரி ரைட்டு, ஒட்டிட்டீங்க. பக்கத்தில் என்னடா சாராய பாட்டிலு? நானா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டேன், நான் செத்து போனேன். ஆ, எதுக்கு நீங்கள் ஏடா எனக்கு போய் நீங்கள் சாராய பாட்டில் வைக்கலாமாடா? அருவு கட்டவனே, அருவு கட்டவனே, எனக்கு போய் வந்து சாராய பாட்டில் வைக்கலாமா? ஏன் நீங்களாம் வந்து இப்படி இருக்கீங்க? என்னால் முடியலடா, முடியல. உங்களை நான் இன்னும் என்னென்ன பச்சை பச்சையாக நான் சொல்லி திட்டணுமோ எனக்கும் தெரியல. இந்த செல்லை கூட பிடிச்சி பேச முடியல எனக்கு. அப்படி அப்படியே கையெல்லாம் வலிக்குது எனக்கு.